ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ் டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் மகளிரணி ஜோதிட சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்டார் தமிழ்நாடு திருச்செங்கோடு சங்கத்திற்கு தலைவராக இருக்கக்கூடிய ஜோதிட பிரம்மா, ஜோதிட ஞானி ராஜாசங்கர் அவர்களே, ராஜாசங்கர்கிட்ட சில தெரியாத விஷயங்கள் உண்டு. அவருக்கு ஜோதிடத்தில் நிபுணத்துவம் மட்டுமல்ல, சொந்தமாக பாட்டு கவிதை எழுதி அமைத்து பாட்டு பாடும் வல்லமை கொண்டவர் ராஜாசங்கர் அவர்கள். அதே போல இந்த சங்கத்துக்கு ஜோதிட பக்தி சேவை செய்து வருகின்ற உயர் திரு பி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், ஜோதிட ஞான ஒளி எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளை நடத்தி வரும் உயர் திரு சிம்மம் சிவபெருமாள் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கருத்தரங்கிற்கு கௌரவ அழைப்பாளராக வந்து கொண்டிருக்கும் திண்டுக்கல் பெருமை கொண்டது பூட்டுக்கு, ஜோதிட கலை பெருமை கொண்டது ஐயாவின் பாட்டுக்கு, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை என்று கம்பீரமான குரலுடன் பழம்பெரும் பாடல்களை விளக்கம் தந்து மதுரைக்கே உரித்தான மொழி நடையில் பேசி மக்கள் இதயத்தை கவர்ந்து ஜோதிடத்தில் இமயத்தை தொட்ட ஐயா திண்டுக்கல் சின்னராஜ் அவர்களை வணங்கி மகிழ்வதில் நான் மட்டுமல்ல, இந்த கருத்தரங்கமே பெருமை கொள்கிறது. மேலும் ஆதிகால பரிகாரங்கள் என்று மிக அற்புதமான வெற்றிகரமான நடைமுறை பரிகாரங்களை சொல்லி ஜாதி மத பேதங்கள் இல்லாமல் அனைவருமே இந்த பரிகாரங்களை செய்து வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட பரிகார செம்மல் சுபம் மாரிமுத்து அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இது போன்ற கருத்தரங்கில் பேசுவதற்கு வாய்ப்பும் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தந்த அருமை நண்பர் மரியாதைக்குரிய ஆசிரியர் திரு ஸ்ரீ சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை உரித்தாக்குகிறேன். ஐயா அவர்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் இந்த சங்கத்துக்கு இன்று வர முடியவில்லை. எனவே இந்த சங்கத்தில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, எனக்கு இந்த கருத்தரங்கத்தில் கொடுக்கப்பட்ட தலைப்பு ஜோதிடத்தில் காதலோ காதல், ஒரு வித்தியாசமான தலைப்பாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ராஜாசங்கர் ஐயா கொடுத்துருக்கிறாரு. மனிதனை வாழ வைப்பதும் வளர வைப்பதும் மூன்று உணர்வுகள் என்று சொல்லலாம். ஒன்று பசி உணர்வு, ரெண்டு தூக்க உணர்வு, மூணு காதல் உணர்வு. இதில் பசி உணர்வு நம்மை உழைப்பதற்காக தூண்டும். அந்த உழைப்பை களைத்து போயிருக்கும் போது ஓய்வு கொடுக்க தூக்க உணர்வு தூண்டும். காதல் உணர்வு என்பது அனைத்து உயிர்களிடமும் நட்பு கொள்ள, கருணை செய்ய, அன்பு கொள்ள தூண்டும். இந்த மூணு உணர்வுகள் தான் அனைத்து மனிதர்களும் இருக்கிறது. காதல் என்றாலே அன்புதான். அந்த அன்பை யாரிடம் செலுத்துகிறோமோ அவர்களுக்கு தக்கபடி அந்த வார்த்தைகள் மாறும். நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நட்பு கொண்டால் அதுக்கு பேர் பாசம். அதே போல நண்பர்களிடம் நாம் நட்பு கொண்டால் அது அன்பு கொண்டால் நட்பு என்று பெயர். பெரியார்களும் முன்னோர்களும் நம்மேல் பாசம் வைத்தால், அன்பு கொண்டால் அதற்கு நேசம், பிரியம் என்று பெயர். அதே போல அனைத்து உயிர்களிடமும், அதாவது விலங்குகள், பறவைகள், இது போன்ற இவற்றில் நம்ம அன்பு கொண்டால் அதற்கு பெயர் இரக்கம், கருணை என்று பெயர். அதே மாதிரி கடவுள் மீது அன்பு கொண்டாலும் இந்த நாட்டின் மீது அன்பு கொண்டாலும் அதற்கு பெயர் பக்தி என்று பெயர். கடவுள் பக்தி, தேசபக்தி என்று சொல்லலாம். அதுபோல ஒரு ஆணும் பெண்ணும் அன்பு கொண்டால் அதற்கு காதல் என்று பெயர். இந்த காதல் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். வலிமை மிக்க உண்மையான காதல், வலிமை மிக்க உண்மையான காதலுக்கு ஒரு அற்புதமான சக்தி உண்டு என்றே சொல்லலாம். அது ஏழையை செல்வந்தனாக்கும், கோழையை வீரனாக்கும், சாதாரண மனிதனை சாதனையாளனாக்கும், முட்டாளை கூட புத்திசாலியாக்கும், அறிவாளியாக்கும் என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட அந்த காதல் எத்தனையோ படங்களிலும் திரைப்படங்களிலும் இந்த அடிப்படையில் தான் நாம் பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, புராணங்களிலும் இதிகாசங்களிலும் கூட இந்த சக்தி மிக்க காதலை நாம் பார்க்கலாம். உதாரணமாக ஸ்ரீ ராமச்சந்திரன் ஸ்ரீராமர் தன் மனைவி சீதை மேல அளவரிய அளப்பற்ற காதலையும் அன்பையும் கொண்டதால் தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ராவணனை சாதாரண ஒரு மனிதனால் ராமனால் வெல்ல முடிந்தது என்று சொல்லலாம். பாஞ்சாலி மேல் வைத்த ஒரு பாசம் அன்பு காரணமாகத்தான் நூறு கௌரவர்களையும் சாதாரண பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரால் வெல்ல முடிந்தது என்று இந்த காதலுக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உண்மையான காதலுக்கு மட்டுமே இந்த அளப்பரிய சக்தி உண்டு. தற்காலத்தில் காதல், தற்கால காதல் தற்காலிகமான காதல், நிரந்தரம் இல்லாதது, நிலையில்லாதது என்றே கூட நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த காதல் வருவதற்கு ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஒருவர் காதல் மாளிகை கட்ட வேண்டும் என்றால் அதற்கு அஸ்திவாரம் அஞ்சாம் வீட்டில் தான் இருக்கிறது. ஒருவருடைய ஜாதகத்தில் அஞ்சாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதியோட தொடர்ந்து தொடர்பு கொண்டாலே அவர்களுக்கு இலகிய மனம், இரக்க குணம், காதல் உணர்வு வரும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். இந்த அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது தான் புத்தி கூர்மை, யுக்தி, கற்பனை, எழுத்தாற்றல், கற்பனையாற்றல், அதே மாதிரி தாய் மாமன், தன் பாட்டன், பூர்வீக சொத்துக்கள், அதே மாதிரி நம்ம குலதெய்வம், மந்திர உச்சாடனங்கள், மந்திர தீட்சை, இது போல மட்டும் இல்லாம காதல் உணர்வுகள், இலகிய மனம், இரக்க சுபாவம், இத்தனையும் இதுக்கு மேல ஒரு இரநூறு காரகத்துவங்கள் கொண்டதுதான் இந்த அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். எனவே ஒருவருடைய ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி லக்னாதிபதியோட நட்பு கொண்டாலும், லக்கணத்தில் நின்றாலும், லக்னாதிபதி சாரத்தில் ஏறினாலும் அவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு காதல் உணர்வு, இனம் தெரியாத பாசம், இரக்க சுபாவம் இருக்கும் என்பது அடிப்படை உண்மையாகும். அப்படி பார்க்க போனாக்க நாம் எந்த லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்கள் லக்கணத்துக்கு அதிபதி அஞ்சாம் அதிபதியும் நட்பாகத்தான் இருக்கும் என்று ஆணித்தரமாக சொல்லலாம். அப்படியானால் எல்லாருக்குமே நம் மனதில் அன்பு, பாசம், காதல் உண்டு என்றே நாம சொல்லலாம். மேலும் இந்த அஞ்சாம் அதிபதி லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டது மட்டும் இல்லாம மனோகாரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரனோடு சேர்ந்திருந்தாலும் அவருடைய சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் பார்த்தாலும் காதல் உணர்வு கொண்டிருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. அது மட்டும் இல்லாம காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதியாகிய சூரியன் ஏழாம் அதிபதியான சுக்கிரனும் லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களுக்கு கட்டாயம் காதல் ஈடுபாடு ஏற்படும். பொதுவாகவே சிம்மத்திலேயோ கடகத்திலேயோ சூரியன் சுக்கிரன் நின்று அந்த வீட்டு அதிபதி லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டில் நின்றால் அவருடைய வாழ்க்கையில காதல் கபடி விளையாடி விட்டு போகும் என்பதில் எந்த சந்தேகம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் காதல் கிரகம் அப்படின்னா யாரு அப்படின்னு கேட்டோமாக்க, காதல் கிரகம் என்பது சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரேக்க நாட்டிலெல்லாம் வீனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை தான் காதல் தேவதையாகவே வணங்கி கொண்டு வந்தார்கள் என்பது வரலாற்று உண்மை. அதே மாதிரி நாம் உணர்ச்சி வசப்படுவதற்கும் கற்பனை ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கும் கவிதைகள் எழுதுவதற்கும் தூண்டுகோலாக இருப்பது சந்திரன். இந்த சுக்கிரனையும் சந்திரனையும் தூண்டி விட்டு வேடிக்கை பார்ப்பவர் யாரு அப்படின்னா செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்துல சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருந்தாலும் பார்த்து கொண்டாலும் சாரத்தோடு சேர்ந்திருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில அவமானம், பங்கம் அல்லது இது மாதிரியான ஒரு அசிங்கமான சம்பவங்கள் நடந்தே தீரும் என்பது ஜோதிட விதி. அடுத்தது நம்ம ஆதிபத்தியத்து நம்மளுக்கு இதில் சம்பந்தம் இருக்குதா, வெறும் கிரகங்கள் மட்டும்தான் இதில் விளையாடுதா அப்படின்னா ஆதிபத்தியமும் மிக முக்கியமாக விளையாடுகிறது. அப்போ பொதுவாகவே அஞ்சாம் அதிபதி ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டு அவற்றுக்குள் இந்த சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டால் அதனுடைய திசாபுத்திகள் வரும்போது அந்த ஆணுக்கோ பொண்ணுக்கோ காதல் பங்கம் அவமானம் அசிங்கம் ஏற்பட்டே தீரும் என்பது ஜோதிட விதி. அதே மாதிரி அஞ்சாம் அதிபதி மாந்தியுடன் சேர்ந்திருந்தாலும் அஞ்சாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் மாந்தி இருந்தாலும் விபரீதமான காதல் ஏற்படும் என்பதும் ஐயமில்லை. அதே மாதிரி பன்னெண்டுல சுக்கிரன் இருந்து பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியோடு சேர்ந்தாலும் அந்த ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி சாரம் ஏறினாலும் நள்ளிரவில் காதலனோடு கூட்டிக் கொண்டு ஓடி போவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. மேலும் இந்த பாதகாதிபதி என்பவர் ஒன்று ஏழுடன் சம்பந்தப்பட்டு பங்கப்பட்டு மங்களாரியம் நடக்கும் என்று சொல்லுவார்கள். எட்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பாதகாதிபதியும் சேர்ந்து பார்த்தாலும் லக்கணத்தில் நின்றாலும் வேறு ராகு கேதுனுடைய நட்சத்திரத்தில் ஏழாம் அதிபதியே சுக்கிரனோ இருந்தாலும் ராகு கேது நட்சத்திரத்துல சுக்கிரனும் ஏழாம் அதிபதி நின்றாலும் இனம் விட்டு மதம் விட்டு ஜாதி விட்டு திருமணம் செய்வார்கள் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. அதே போல எட்டாம் அதிபதியினுடைய திசையோ, அந்த எட்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியுடைய நின்ற நட்சத்திரத்தை அதிபதியினுடைய திசையோ நடக்கும்போதுதான் இந்த சம்பவங்கள் நடக்கும். ஏன்னா குழந்தை பிறந்ததுலேருந்து இந்த கிரகங்கள் அங்கங்க அப்படியே தான் இருக்கும். எப்பொழுது செயல்படும் என்றால் எட்டாம் அதிபதி திசையோ ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கின்ற திசையோ நடக்கும்போதுதான் இந்த சம்பவங்கள் காதல் வளர்ந்து கல்யாணத்தில் முடியும். இதற்கு பத்திரிகை இல்லை, பந்தல் இல்லை, பந்தி இல்லை, அதே போல அழைப்பு கூட இல்லை என்று சொல்லலாம். அப்ப அந்த சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் மட்டும்தான் இதுக்கு காரணமா, இந்த ராகு கேதுக்கு இதில் பங்கு இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். ராகு கேதுக்கு சுயமா சிந்திக்க தெரியாது, அது நிழல் கிரகம், அதுக்கு சுயமான முறையில் செயல்பட தெரியாது. அது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த ஆதிபத்தியம், அந்த வீட்டு அதிபதி, அந்த ராகு பெற்ற சாராதிபதி, இந்த மூணு பேர்த்தோட கூட்டு வச்சுக்கிட்டு தான் அந்த ராகு கேதுக்கள் செயல்படுமே தவிர தனிப்பட்ட முறையில ராகு கேதுவுக்கு செயல்பட தெரியாது. அப்ப அந்த ராகு அப்படிங்கிறவர் ஒரு பாபகிரகங்களோட சேர்ந்திருந்தாலும், சனியோட சேர்ந்திருந்தா, ராகு சனி சேர்ந்தாலும், ராகு சனி நட்சத்திரத்தில் இருந்தாலும் தொழில் வழியில் ஒரு பிரம்மாண்டமான முறையில வளர்ச்சி கொடுக்கும். ஆனா தீய வழியில் கொண்டு போய் நிறுத்திவிடும். அதே மாதிரி இந்த ராகு சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் அல்லது சுக்கிரன் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த காம உணர்வை அதிகப்படுத்திவிடும். இனம் தெரியாத காதல், மதம் தெரியாத காதல், ஜாதி தெரியாத காதல், இது மாதிரியான கொண்டு போய் அந்த கிரகத்தினுடைய சுபாவத்தை அதிகப்படுத்திவிடும். ஆனா கேது அப்படி இல்லை. கேது யாரோட சேருதோ அந்த கேரக்டருடைய தன்மையை குறைச்சிவிடும். அப்ப இந்த கேது குரு கேதுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த குருவுக்கு உண்டான ஒரு பெருந்தன்மை, கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் குறைச்சிப்படும். இதே சுக்கிரன் கேதுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் காம உணர்வு, காதல் இதெல்லாம் குறைச்சிப்படும். ஆக ராகு பேராசைக்குரிய கிரகம், கேது சாதாரண ஆசைக்குரிய கிரகம். இதுதான் ரெண்டு பேர்த்துக்கும் கூடிய வித்தியாசம். அப்ப இப்படியே சொல்லிட்டு போகலாம். இந்த கச்சேரியை அடுத்த மீட்டு வச்சுக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு ரெண்டு ஜாதகத்தை சொல்லி முடிக்கிறேன். ஒரு ஜாதகம், ஒரு பெண் ஜாதகம், குறிப்பு எடுத்துக் கொள்வார்கள், குறிப்பு எடுத்துக் கொள்ளலாம். இப்ப சொன்ன பாயிண்ட் அதில் ஒத்து வரதான்னு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து வரும், எல்லா பாயிண்ட்டுமே ஒத்து வரும். அதுக்கு மேல உங்களுடைய ஆய்வுக்கு வேற ஏதாவது பாயிண்ட் கிடைச்சாலும் நீங்க வெளிப்படுத்தலாம். ஒரு பெண்ணுடைய ஜாதகம் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி மூணு, நேரம் ஆறு மணி முப்பத்தி நாலு நிமிடம், ஊர் சேலம்.
இதை நீங்கள் செல் எல்லாத்துக்குமே இருக்கும். அதில் சாஃப்ட்வேர் எல்லாம் ஃப்ரீ சாஃப்ட்வேர் நிறைய விட்டுருக்குறாங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை ஏஎல்பி சாஃப்ட்வேர் தமிழ் அப்படிங்கிற கூகுள் பிளேயில் போனீங்களா அதில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நீங்கள் டைப் பண்ணாலும் உங்களுக்கு ஃப்ரீ சாஃப்ட்வேர் உங்களுக்கு கிடைச்சிரும். ஈஸியாக இப்போ நாம் வந்து இருந்த இடத்துல இருந்து ஜாதகத்தை நம்ம போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு இந்த பெண்ணுக்கு லக்கணம் சிம்ம லக்கணம். லக்கணத்தில் புதன் குரு. சிம்ம லக்கணம், லக்கணத்தில் புதன் குரு. மூணாம் வீட்டில் துலாத்தில் மாந்தி, நாலாம் வீட்டில் கேது, ஏழாம் வீட்டில் சந்திரன் மா செவ்வாய், ஏழாம் வீட்டில் சந்திரன் செவ்வாய், பத்தாம் வீடான ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சனி, பன்னிரெண்டில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் சூரியன் சுக்கிரன். ஆக சிம்ம லக்கணம், லக்கணத்தில் புதன் குரு, மூணுல மாந்தி, நாலாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சந்திரன் செவ்வாய், பத்தாம் இடத்துல ராகு, பதினொன்னில் மிதுனத்துல சனி, பன்னெண்டாம் இடமான கடகத்தில் சூரியன் சுக்கிரன். இது ராசி கட்டம். இதுல லக்கணத்தில் இருக்கக்கூடிய குரு கேதுனுடைய நட்சத்திரம் மகம் ஒன்னில் உள்ளது. ஏன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறத விட இந்த சப்ஜெக்டுக்கு எது தேவையோ அந்த சாரத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். குரு கேதுனுடைய நட்சத்திரம் மகம் ஒன்னில் உள்ளது. சந்திரன் அவிட்ட நாலு, அதாவது செவ்வாய் திசை இருப்பு ஒரே ஒரு மாதம் மட்டுமே, வருடங்கள் இல்லை நாட்கள் இல்லை. செவ்வாய் திசை இருப்பு ஒரு மாதம். அந்த செவ்வாய் கும்பத்துல ராகுனுடைய நட்சத்திரம் இருக்குது, சதை மூணு. பதினொன்னில் அந்த ஏழு கூடிய சனி பதினொன்னாம் வீட்டில், அது ராகுனுடைய நட்சத்திரத்திலேயே இருக்குது, அதாவது திருவாதிரை மூணு. இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஆகா அற்புதமான சிம்ம லக்கணம், அஞ்சாம் அதிபதி லக்கணத்துல நல்ல கேரக்டரு, பெருந்தன்மையான உள்ளம், தெளிவான ஒரு குடும்பம், இதெல்லாம் நம்ம அந்த குருவுக்கு உண்டான காரகத்துவத்தை நம்ம அளந்து விட்டுட்டு இருக்கலாம். அந்த குருவோட சேர்ந்து வாக்காதிபதி பதினொன்றாம் அதிபதி புதனும் சேர்ந்து இருக்கும்போது குரு புதன் சேர்ந்தாவே நல்ல யோகம். அது இல்லாமல் ஏழாம் இடத்துல இருந்து பாக்கியாதிபதி செவ்வாய் ஏழுல இருந்து அஞ்சு கூடிய குரு பார்க்குது லக்கணத்தில் இருக்குது. ஆக ஒன்று அஞ்சு ஒன்பது ஏழை ஆகி போச்சு, நல்லா இருக்குது, அற்புதமான ஜாதகம். இதுல ஏழாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் சந்திரமங்கல யோகம், குருவும் சந்திரனும் பார்வை குருச்சந்திர யோகம், செவ்வாயும் குருவும் பார்வை குருமங்கள யோகம். இது மாதிரி நல்லா அற்புதமான முறையில வர்ணிக்கலாம். ஆனால் அந்த குரு யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் இப்ப சொன்னது எல்லாமே அடிபட்டு போகும். அப்ப அந்த குரு அப்படிங்கிற கிரகம் மகம் ஒன்னில் உள்ளது, கேதுனுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்ப நம்ம முன்ன சொன்னோம், கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய கேரக்டரை குறைத்து விடும். குரு அப்படிங்கிறது நல்ல கேரக்டர், கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருந்ததுனால குருனுடைய கேரக்டரு கெட்டு போச்சு அங்க. அப்ப அதுக்கு ஆப்போசிட்டா தான் சொல்லி ஆகணும். அப்ப அதே குரு அஞ்சாம் அதிபதி மட்டும் இல்ல, எட்டாம் அதிபதி அப்படிங்கிறதும் கணக்கில் வச்சுக்கணும். அந்த எட்டாம் அதிபதி கெட்ட கிரகமான கேதுனுடைய நட்சத்திரத்துல உக்காந்து அது லக்கணத்துல ரெண்டு பதினொன்று கூடிய புதனோட சேர்ந்து இருக்கும்போது கெட்ட பலன் தான் சொல்லி ஆகணும். அப்ப அது மட்டும் இல்லாம பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழாம் வீட்டில் நிற்கிது. பன்னெண்டாம் அதிபதி சந்திரன் ஏழாம் வீட்டுல நிற்கிது. அந்த ஏழு குடையவன் தன் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பதினொன்றாம் இடமான மீனத்துல ராகுனுடைய நட்சத்திரம். அப்ப இப்படி நாம சிந்திச்சு பார்த்தோமாக்க பளிச்சுன்னு தெரியும், இந்த பொண்ணு குரு திசை எப்ப வருதோ அப்ப இந்த வீட்டை விட்டு ஓடி போயிரும் அப்படின்னு பளிச்சுன்னே சொல்லிடலாம். உண்மைதான், ராகு திசை வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. குரு திசை எப்ப வந்துச்சோ அந்த குரு திசையில குரு புத்தியில தன் காதலனோட கூட்டிட்டு ஓடி போயிருச்சு. ஓடி போன பிள்ளைய ரெண்டு வாரம் கழிச்சு கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல, இதுக்கு மேல பொறியா இருக்கும், இதுக்கு மேல தெரிஞ்சிரும் அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு வீட்டோட வச்சிருந்தாங்க. அப்ப அந்த ஓடி போன தேதியை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு அது சௌகரியமா இருக்கும். இந்த ஜாதகம் ஓடி போன தேதி குரு திசையில குருபுத்தி அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ரெண்டாவது அந்த குரு திசையில குருபுத்தி முடிஞ்சு சனி புத்தி வந்த உடனே மீண்டும் அதே காதலனோட கூட்டிட்டு ஓடி போயிருச்சு. முன்ன எளிதாக கண்டுபிடிச்சிட்டாங்க, இப்ப எளிமையா கண்டுபிடிக்க முடியல. சனி புத்தியில இப்ப பக்கமா ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்துல வீட்டை விட்டு வெளியே போன பொண்ணை கண்டுபிடிக்க முடியல. அதே காதலனோட தான் சேர்ந்து ஓடி இருக்குது. அப்ப பன்னெண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து பாதகதையோட சேர்ந்து அந்த ஏழாம் அதிபதி ராகுடைய நட்சத்திரத்துல உக்காந்ததுனால நள்ளிரவில் தன் காதலனை கூட்டிட்டு ஓடி போயிருச்சு அப்படிங்கிறது எளிமையா புரியுது. இந்த விதிமுறைகள்லாம் நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்களா புரியும். இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ஏழாம் அதிபதி சனி ராகுடைய நட்சத்திரம், கூட்டிட்டு போனதும் ராகுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு சில குரு புத்தி ஓடி போனது, அதுக்கப்புறம் சனி புத்தியில ஓடி போனது திரும்ப வரவில்லை அப்படிங்கிறது இதனுடைய அர்த்தம். அடுத்தது இன்னொரு ஜாதகம், லோகேஸ்வரி அப்படின்னு ஒரு பேருங்க.
பேர் சொல்லக்கூடாது, இருந்தாலும் இந்த பொண்ணு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி நாலு அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு பிறந்த நேரம் அஞ்சு ஐம்பது ஏஎம். நட்சத்திரம் பரணி நாலு. நட்சத்திரம் பரணி நாலு. இந்த பெண்ணுடைய லக்கணம் கன்னியா லக்கணம். லக்கணத்துல சூரியன், செவ்வாய், புதன், குரு நான்கு கிரகங்கள் லக்கணத்துல வந்திருக்குது. அது லக்கணாதிபதி புதன் ஆட்சி உச்சம் வேற, அது குருவோட வேற சேர்ந்து இருக்குது. மிக அற்புதமான ஜாதகம். அப்ப கன்னியா லக்கணம், லக்கணத்துல சூரியன், செவ்வாய், புதன், குரு. எட்டாம் இடத்துல மேசத்துல சந்திரன், ராகு. பதினொன்னாம் இடத்துல சனி, அந்த பொண்ணு ஜாதகம் மாதிரியே பதினொன்னாம் இடத்துல சனி, அதோட மாந்தியும் சேர்ந்து இருக்குது சனியோட நட்சத்திரத்துல. பன்னெண்டுல சுக்கிரன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன், ரெண்டுல கேது, எட்டுல ராகு. இப்ப இந்த பெண்ணுடைய ஜாதகம் லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் வாங்கியிருக்குது. புதன் அஸ்தம் ஒன்னில் உள்ளது, லாபாதிபதி நட்சத்திரம் இருக்குது. அற்புதமான ஜாதகம். லக்கணத்துல குரு இருக்குது, சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. ஏழு கூடிய குரு தான் லக்கணத்திலேயே இருக்குது. நாடு ஏழு கூடையும் லக்கணத்தில் இருக்குது. அப்ப இந்த ஜாதகம் நல்ல யோகமான ஜாதகம் தான் அப்படின்னு நம்ம வர்ணிச்சாலும் இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துல பன்னெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் லக்கணத்துல, பன்னெண்டாம் அதிபதி லக்கணாதிபதி அங்கேயே இருக்குது. குரு அப்படின்னு நாங்கள் பார்க்கக்கூடாது. குரு சூரியனுடைய நட்சத்திரமான உத்தர நாளில் உள்ளது, உத்தர நாளில் உள்ளது, பன்னெண்டு குடைய நட்சத்திரம். அந்த குரு பன்னெண்டு குடைய நட்சத்திரம் உக்காந்துருக்குது. அப்ப அந்த ஜாதகத்துக்கு பாதகாதிபதி குருவாய் போயிடுச்சு. பாதகாதிபதி லக்கணத்துல அவனே ஏழு குடையவன், பன்னெண்டு குடையன் லக்கணத்துல சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் கேதுனுடைய நட்சத்திரத்திலேயோ ஏழாம் அதிபதி ராகு கேது நட்சத்திரத்திலே இருந்தால் இனம் மாறி ஜாதி மாறி மதம் மாறி திருமணம் செய்வார்கள் என்பது ஜோதிட விதி. அப்ப அந்த பொண்ணுக்கு இவர்களை ஆறாம் இடத்துல சனி, சனி வேற பார்க்குது. ஆறாம் அதிபதி சனியும் லக்கணத்தை பார்க்குது. இந்த பெண்ணு வந்து பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு தன் காதலுடன் ஓடி போயிடுச்சு. கண்டுபிடிச்சிட்டாங்க. கூட்டிக்கிட்டு வர்றதுக்கு மனசு இல்லாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
அந்த சம்பவம் நடந்தது செவ்வாய் திசை, எட்டு குடையின் திசை. செவ்வாய் திசையில குருபுத்தியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அப்ப இந்த கிரகங்கள் நல்ல கிரகமா? சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தா புதாதித்ய யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா குருமங்கள யோகம், லக்கணாதிபதி ஆட்சி உச்சம், லக்கணத்தில் குரு, இதெல்லாம் மேலோட்டம் பார்த்தா நல்லதான் இருக்குது. ஆனா சாரத்துக்குள்ளார போய் பார்க்கும்போது தான் எல்லாமே அவுட் ஆகி போயிருது. அதனால இந்த ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அதனுடைய லக்கணத்தையும் சாரத்தையும் கவனித்து பார்த்து சொல்ல வேண்டும் என்பது இந்த காதல் ஜோதிடத்தில் காதல் என்ற தப்பில் எனக்கு அற்புதமான இந்த வாய்ப்பை அளித்தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் V M Ganesan Ilampillai. V M Ganesan Ilampillai. Cell number nine three double four eight three zero one eight five. தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி மூணு சைபர் நூற்றி எண்பத்தி அஞ்சு. இது என்னுடைய செல் நம்பர். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணி தர காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.